ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நான்காவது ஒரு நாள் போட்டியில் ஒரு மோசமான ஒரு தோல்வியை இந்திய வீரர்கள் சந்திச்சாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் பல்வேறு விமர்சனங்களை எடுத்து வைக்கிறாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு சௌரவ் கங்குலியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணிக்கு ஆதரவான ஒரு குரலை கொடுத்திருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சௌரவ் கங்குலியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி ஒரு ஸ்ட்ராங்கான அணியாக தான் இப்போவும் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நான்காவது போட்டியில் வந்து தோல்வி அடைஞ்சது யாராலுமே எதிர்பார்க்க முடியாத ஒரு தோல்வி தான். பட் ஆனால் இதுலேருந்து பல பாடங்களை இந்தியன் அணி கற்றுக்கும். கண்டிப்பாக வந்து இந்தியன் அணி மீண்டு வருவாங்கன்ற மாதிரி அவருடைய குரலை கொடுத்திருக்காரு. இந்தியன் அணியில இப்போதைக்கு வந்து சூப்பரான பேட்ஸ்மேன்கள், ஃபீல்டர்கள் அண்ட் பவுலர்கள் எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. பட் போன போட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்விங்குக்கு சாதகமாக இருந்துச்சு, அதை சரியாக நியூசிலாந்து வீரர்கள் பயன்படுத்தினாங்க. ஆனால் இந்தியன் அணி பண்ண தவறுன்னு நான் பார்க்கறது என்னன்னாக்கா மிடில் ஆர்டர்ஸ் வந்து ஒரு பொறுப்பான ஒரு ஆட்டத்தை வந்து விளையாடியிருந்தா ஒரு நல்ல ஒரு ஸ்கோரை வந்து செட் பண்ணியிருக்க முடியும். அதை வந்து தவறிட்டாங்கன்னு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். கண்டிப்பாக இந்த தோல்வியிலேருந்து மீண்டெழுந்து ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் ஒரு சூப்பரான ஒரு மாசான ஒரு வெற்றியோ வந்து இந்திய அணி கம்பேக் ஆகுன்ற மாதிரி அவர் வந்து நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் சௌரவ் கங்குலி சொன்ன மாதிரி இந்தியன் அணி எப்படி சூப்பராக கம்பேக் ஆகும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள்.